அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் ஒரு 40 சென்ட் அக்ரி லேண்டை பார்த்துடலாம். இந்த லேண்ட் எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா பணப்பட்டி ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குங்க. ஸோ அருமையான ஒரு பூமி. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக அமைஞ்சிருக்குங்க. 26 அடி வழித்தடம். நல்ல ஸ்கொயரான பூமிங்க, சரிங்களா? இது ரெண்டு பேரும் கூட ஷேர் பண்ணிக்கலாம், அந்த அளவுக்கு இருக்குங்க. 40 சென்ட்டு, 40 சென்ட்டில் 1 சென்ட் 2 சென்ட் முன்ன பின்ன வருங்க. ஸோ டோட்டல் ஏரியாவிலேருந்து பிரித்து கொடுக்குறாங்க. அருமையான ஒரு வாட்டர் சோர்ஸ் இருக்கக்கூடிய ஏரியாவில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு, வீடுக, ஒரு இண்டஸ்ட்ரி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி ஒரு இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ரொம்பவே பெஸ்ட்டான ஒரு இடம். பக்கத்தில் சைட் போட்டு சேல் ஆகிருக்குங்க. ஸோ ரொம்பவே நீட்டான ஒரு பூமி. இந்த பூமியோட ப்ரைஸ் மற்ற டீட்டெயில் தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். சின்ன பட்ஜெட்டில் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு பார்த்துட்டு இருந்தால் இந்த லேண்டை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. சீக்கிரமாக சேல் ஆயிரும். உடனடியாக கால் பண்ணுங்கள். Thanks.